கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக எங்களுடைய தலைவர் பெருமக்கள் மேனாள் தலைவர் அண்ணன் அழகிரி, எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் விஷ்ணு பிரசாத், சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், எங்கள் மாவட்ட தலைவர்கள் அனைவருடைய முன்னிலையில் இங்கே பெருந்தலைவர் காமராஜருக்கு மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது, புகழஞ்சலி மலரஞ்சலி செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நூற்றாண்டுக்கான அடித்தளத்தை அமைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அடுத்த தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை மூலமாக புரட்சியை இந்தியாவில் முதல் முதல் தமிழகத்தில் செய்தவர். ஆனால் அந்த புரட்சியை மங்கடிப்பதற்காக, பள்ளி கல்வித்துறையை மூடுவதற்காக பாசிச பாஜக அரசு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. அதை நாம் அனைவரும் ஒன்று கூடி எல்லா ஜனநாயக சக்திகளும் முறியடிக்க வேண்டும்.
இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து நிரந்தரப்படுத்தணும் பல ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. தமிழக முதல்வரிடம் அது வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் ரொம்ப
இல்லை, அவங்க ஏற்கனவே ஏற்கனவே மனு கொடுத்துருக்காங்க. நாங்கள் கண்டிப்பாக அதை மாண்பு முதலமைச்சரிடம் கலந்து பேசுவோம். Thank you. இது ஒரு சிறப்பான திட்டம், வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். மக்கள் யாரும் அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டாம். அரசு அலுவலகமே அரசு அதிகாரிகளே மக்களை தேடி வருவதற்கான ஒரு மாபெரும் திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் துவக்கி வைத்திருக்கிறார். இது மக்களுக்கு ஒரு பெரிய சுமையை குறைத்திருக்கிறது. இதுதான் மக்களாட்சி என்பது. இந்த மக்களாட்சியை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் வரவேற்கிறார்கள். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பாசிச மதவாத சக்திகளை நேரடியாகவும் மத மறைமுகமாகவும் ஆதரிக்கின்ற இந்த மோசமான சக்திகளை தமிழ்நாடு புறக்கணிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும்.
இப்போ நேற்று வந்து இது முன்னாள் முதல்வர் வரும்போது உங்களுடன் இந்த திட்டத்தை வந்து ஒரு குறை சொல்லியிருக்காரு. என்னன்னா, நாலரை ஆண்டு காலமாக அவர் எங்கே போயிருந்தார், இப்போதான் வந்து தமிழக மக்களை சந்திக்க வராரா? அது இல்லாமல் இந்த வருகின்ற சட்டம்.
எல்லாருக்கும் பட்டா கொடுப்பது, நிரந்தர வீடு, விவசாயிகளுக்கு இடம், கடன் தள்ளுபடி, பால் விலை குறைப்பு, டீசல் விலை குறைப்பு, இப்படி பல திட்டங்களை அவர்கள் சொன்னதை செய்ய செய்யாததையும் புதுமை பெண், தவ புதல்வன், நான் முதல்வன், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல திட்டங்களை தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்காதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இப்போ காலை உணவு திட்டம் எந்த தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தாங்க? பெருந்தலைவர் காமராஜருடைய கனவு மதிய உணவு திட்டம். அன்றும் நிதி கிடையாது, வெற்றிகரமாக நிறைவேற்றினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக மாண்புமிகு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆக இந்தியாவே கண்டிராத திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே தான் சொல்லுகிறோம், இந்தியா கூட்டணி இருநூறு இடங்களுக்கு மேல் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும். இவர்கள் எந்த பணியும் பத்தாண்டுகள் செய்யாமல், ஆனால் பத்தாண்டுகள் செய்யாததை வெறும் நான்கு ஆண்டுகளில் செய்து முடித்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. இதையெல்லாம் பாராட்ட வேண்டும். பாராட்ட மனசு இல்லை என்றால் அமைதியாக இருக்க வேண்டும்.
தொடர்ந்து வந்து ரயில் விபத்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. கடலூர்ல கூட பார்த்தீங்கன்னா அந்த சுப்பம் விபத்து. மத்திய அரசு ஏன் அதை வந்து ரயில்வே துறை
ஒன்றிய அரசு தொடர்ந்து ரயில்வே துறையில் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்த அறிக்கையில் பார்த்தால் ரயில்வேயில் அவசர காலத்திற்கும் சேஃப் அண்ட் செக்யூரிட்டிக்கும் ஒதுக்கப்பட்ட நிதிகளை அமைச்சர்களுடைய பங்களாக்களில் சோஃபா வாங்கி போடுவதும் நவீனப்படுத்துவதுமாக நாங்கள் சொல்லலை, அதை எதிர்கட்சி சொல்ல, கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்கிறாங்க. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு பயன்படுத்த வேண்டிய பணத்தை எடுத்து அரசு அமைச்சர்களுக்கும் சேர்மன்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ எங்கே சேஃப்டி செக்யூரிட்டி இருக்குன்னு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அறிக்கை வந்துருச்சு. ஆனால் அந்த அறிக்கை வந்து கோரமண்டல் விபத்து, ஆயிரக்கணக்கான மக்கள் பலி, எவ்வளவோ விபத்து நடந்தாலும் அதை காதில் வாங்குறது தான் மோடி அரசு இல்லை. அதனுடைய எதிரொலி தான் கடலூரில் நடந்தது. எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று இப்பொழுது நாடாளுமன்றத்தில் அது விஷயமாக எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பேசவிருக்கிறார், கேள்வி எழுப்ப இருக்கிறார்.